Lovely subscribers and dear audience, welcome back to our channel. நான் இன்னைக்கு வந்திருக்கிற கோடம்பாக்கம் பிரிட்ஜுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு போர்ஷனை பாக்குறதுக்கு வந்திருந்தேன். அந்த வீடு வந்து 2 பெட்ரூம் அண்ட் 3 பெட்ரூம் ரெண்டு போர்ஷன் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ரீசேல் யூனிட். இதுக்கு தந்திருந்த ரேட் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. இன்றைக்கு சூளைமேட்ல 12,000 ருபீஸ்க்கு கம்மியா இன்னைக்கு ப்ராடக்ட் கிடைக்கிறது இல்லைங்க. 12,000 ரூபாய்க்கு ஒருவேளை சூளைமேட்ல யாராவது தராங்கன்னா கச்சு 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 அந்த இடத்துல வந்து மக்கள் குழுமி இருந்து வாங்கிடுறாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இதோட ரேட் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. 8500 ரூபா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்ற ரேட்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. எந்த இடத்துல கோடம்பாக்கம்ல வந்து அப்படின்றத இப்ப நம்ம டீடைல்டா வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த லொகேஷன் நான் வந்திருந்தேங்க. இது வந்து கோடம்பாக்கமோட பிரிட்ஜ்ல இருந்து ரைட் எடுத்ததும் இந்த ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு 900 மீட்டர்ஸ்ல என்னால் ரீச் பண்ண முடியுது. இங்க இருந்து எனக்கு வந்து மீனாட்சி காலேஜ் நடந்து போற டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அடுத்ததா அப்படி லாயலா காலேஜ் பின்னாடி போயிட்டோம் அப்படின்னாக்கா அதுவுமே வந்து சைக்கிள்ல போற டிஸ்டன்ஸ்ல இருந்து it is all about 1 to 1.5 kilometre லாயலால இருந்தும் அண்ட் then Meenakshi காலேஜ்ல இருந்து ஒரு 600-700 மீட்டர்ஸ்லயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடோட என்ட்ரன்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப இது வந்து ரொம்ப வைடரான ஒரு ஃபேசிங்ல இருந்தது. தென் வந்து சைட்லயும் கொடுத்துருந்ததுனால டபுள் சைட் ஃபேசிங்கிற மாதிரியே ஃப்ரீயா இருந்தது. ரோட்ல இருந்து பார்க்கும்போது ரோடோட வித் அப்படின்னு பாக்குறப்ப சரி 40 ஃபீட் ரோட் கொடுத்துருக்காங்க. 40 ஃபீட் ரோட்ல இந்த போர்ஷன் பொறுத்த வரைக்கும் ஸோ வீடு டேரக்டா வந்து பாத்தீங்கன்னா தெரியும் கவர்ட் கார் பார்க்கிங்கா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கார் பார்க்கிங்குமே வந்து ரெண்டுமே கவர்டாவே இந்த கார் பார்க்கிங்ஸ் கொடுத்து இந்த வீடை வந்து செட்டில் பண்ணியிருக்காங்கன்றதான் இந்த வீட்டில் என்னால் பார்க்க முடிஞ்ச ஃபேக்ட்ஸ். ஈஸ்ட் ஃபேசிங்ல அதோட ஆஃபீஸ் ஸ்பேஸ், அந்த ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸ் சொல்லியிருந்தோம் இல்லையா, அது ஈஸ்ட் ஃபேசிங்லையும் வீடு வந்து வெஸ்ட் ஃபேசிங்லையும் தென் சவுத் ஃபேசிங்லையுமா ரெண்டு வீடு வந்து அமைஞ்சிருந்தது. இதுதான் என்டையரா அந்த ப்ராப்பர்ட்டியோட டீடைல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது மெட்ரோவோட சிட்டியோட ஆன் சிட்டி ப்ராப்பர்ட்டிங்க, hot city property. Hot city property அப்படின்றதுனால இந்த ப்ராப்பர்ட்டியோட ரொம்ப பெரிய அட்வான்டேஜா நான் சொல்றது என்னன்னா drainage connected, metro water connected. ஒரே ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டி தான், மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டி டேரக்டாவே வந்துட்டு இருக்கு. கிளியரா உங்களுக்கு வாட்டர் சப்ளையும். ஸோ கோடம்பாக்கம்ல ஹார்ட் ஆஃப் the சிட்டியில இந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் பர் ஸ்கொயர் ஃபீட் 8500 ரூபா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இது லோன் போக முடியுமா? எஸ், போக முடியும். அதுக்கான டாக்குமெண்ட் சப்போர்ட்ஸும் உங்களுக்கு தரதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த போர்ஷன் பொறுத்த வரைக்கும் 2 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன், அது கூடவே அதுக்கு அட்ஜாயிண்டா அடிஷ்னலா அது கூடவே அதுல ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே ஹால் அண்ட் கிச்சன், வீடு பக்கத்துல ஆஃபீஸ் ஸ்பேஸ் ரெண்டுமே சேர்த்து 995 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடும், அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்ததா இன்னொரு கிரவுண்ட் ஃப்ளோரோட வீட்டில் 3 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சனோட சேர்த்து அந்த வீடும் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு பெரிய லிஸ்டே இருந்ததுங்க. உள்ள போய் பார்க்கும்போது வீடு கிளியரா மார்பிள், ஒயிட் மார்பிள்ல கொடுத்துருந்தாங்க. இன்னொரு வீடு பாத்தீங்கன்னா பிளாக் கலர் டைல் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு வீடுமே வந்து அந்த மாதிரி அட்ராக்டிவா பண்ணியிருக்காங்க, நீங்க இந்த ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு வீடை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வீட்லயுமே வந்து பெரிய பிளஸா சொல்றது என்ன அப்படின்னாக்கா யூடிஎஸ் அப்படின்ற பாயிண்ட் ரொம்ப பெரிய அட்வான்டேஜா என்னால பட்டுச்சு. அந்த யூடிஎஸ் அப்படின்ற பாயிண்ட்ல யூடிஎஸ் அப்படின்றது இந்த சைட்டோட ஒரு மேஜர் அட்வான்டேஜா நான் சொல்லுவேன். யூடிஎஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்ன யூடிஎஸ் தராங்க அப்படின்னு கேட்டேன்னா 45 to 50% UDS தராங்க. இன்னைக்கு நீங்க வாங்குற எந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டுமே அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்க ஜஸ்ட் கால்குலேட் பண்ணி பாருங்க, 30 to 35% UDS மட்டும் தான் கிடைக்கும். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்க வாங்க போற ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்ல இருந்து 1/3 பிரைஸ் கம்மியா கொடுத்து வாங்குறீங்க. 2/3 ஆஃப் the price இந்த மார்க்கெட்ல நீங்க வாங்குற ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு கிடைக்கிறது மார்க்கெட்டை விட 1/3 ஆஃப் the UDS அதிகமாக கிடைக்கும். ஆஸ் ஆன் டுடே இந்த ஏரியாவோட மார்க்கெட் ரேட் பிளாட்டோட ரேட் அப்படின்னு எடுத்துட்டாக்கா 12,000 ருபீஸ் அப்படின்னு எடுத்தா இன்னைக்கு நீங்க கொடுக்குற யூடிஎஸோட காஸ்ட் ஃபார் the 3 பெட்ரூம்க்கு 1100 square ஃபீட்ல 3 பெட்ரூம் தராங்க. 495 ஸ்கொயர் ஃபீட்ல யூடிஎஸ். டென்டேட்டிவா இது ஒரு 56-57 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு பிளாட்டோட யூடிஎஸ் it self வந்துடும். டோட்டல் ப்ராப்பர்ட்டியோட ப்ரப்போஸ் காஸ்ட் என்ன அப்படின்னாக்கா 85 லட்சம் பிளஸ் 8.5 லட்சம், ஆக மொத்தம் 94 லட்சம் ரூபாய்க்கு ப்ரப்போஸ் காஸ்ட். அதில் 57 லட்சத்தை கழிச்சுட்டு பாருங்க, பேலன்ஸ் இருக்கிறதா உங்களோட பில்டப் ஏரியா காஸ்ட். இன்னைக்கு நுங்கம்பாக்கம்லையோ அல்லது டி நகர்லையோ அல்லது கோடம்பாக்கம்லையோ சூளைமேட்லையோ இந்த ரேட்டுக்கு ப்ராப்பர்ட்டி கிடைக்குமான்றதை நீங்களே டிசைட். கோடம்பாக்கம்ல ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க, 85 லட்சம் ரூபாய்க்கு அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்றதுக்கு 2 பெட்ரூம் ஹால் அண்ட் கிச்சன் ரீசேல்ல இருக்க யூனிட், சிம்னி கொடுத்துருக்காங்க, மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து வெஸ்டர்ன்லேயே டாய்லெட் தந்திருக்காங்க. ஸோ ஆன் ஃபிளாட்ல வந்து ரொம்ப முக்கியமாக நான் பார்த்தது யூடிஎஸ்ங்க. யூடிஎஸ் கிட்டத்தட்ட 50% தந்திருக்காங்க. வீடியோக்குள்ள போய் டீட்டெயில்டாக கண்டென்ட் பார்க்கலாம். டேரக்டா வந்து பாக்குறீங்கன்ற பட்சத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். முக்கியமான விஷயம் ரெண்டுக்குமே கார் பார்க்கிங் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வேற என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும்னு ஃபீல் பண்றீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி டெஃபினட்டா ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. எப்படின்னு கேட்டா இன்னைக்கு அந்த 2 BHK சொன்னேன் இல்லையா, அது ஒரு 22,000 ருபீஸ்க்கு ஈஸியாக மூவ் ஆயிடுங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, That another 15,000 rupees, not less than 10,000 rupees. All put together 30லேருந்து 35 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரெண்ட் வரதுக்கு டூ பெட்ரூமுக்கு சான்ஸ் இருக்கு. த்ரீ பெட்ரூம் ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கு நல்லா தெரியும். கோடம்பாக்கம்ல ஒரு த்ரீ பெட்ரூமோட ரெண்ட் இன்னைக்கு டேட்ல ஒரு 30,000 ருபீஸ் ஈஸியாக கிடைக்கிற வாய்ப்பு. ஸோ டூ பெட்ரூம், த்ரீ பெட்ரூம் ரெண்டுமே கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கு. வீடை நீங்க வந்து பார்க்குற மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. ரெண்டுக்குமே கவர் கார் பார்க்கிங்கும் ரெடியா இருக்கு. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா வேற என்ன சொல்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.